ஹாய், தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஜீவனி வணக்கம். என்னடா வீட்டுக்கு முன்னாடி கேமரா வச்சுட்டு உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி இந்த டூரில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம வீட்டில் பின்னாடி இங்கே தெரியுது பார்த்தீங்களா ஒரு டோரு. இந்த இடத்துல நம்ம நம்மளுடைய வீட்டோட கிச்சனை அகலப்படுத்த போகிறோம், பெரிதுப்படுத்த போகிறோம். அது இங்கிலாந்தில் இந்த நாட்டில் அதற்கான நடைமுறைகள் என்ன, எவ்வளோ செலவாகும், ஒரு சின்னோண்டு ரூம் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும், இதோட வேலைகளை இங்கே எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் இந்த டூரில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. போகலாமா? ஸோ இந்த இடத்துல நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ அதை மறுபடியும் அவங்க கேன்சல் பண்ணதுனால மறுபடியும் ரீ பிளான் பண்ணி இப்போ இந்த இடத்துல நம்ம பெர்மிஷன் வாங்கியிருக்கோங்க. இங்கே உள்ள வீடுங்கள்லாம் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. எல்லாம் நூல் பிடிச்ச மாதிரி எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். பாருங்கள், வீடு பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. எல்லா வீடும் பாருங்கள், அங்கெல்லாம் தெரியும் உங்களுக்கு. நான் கொஞ்சம் வெளியே போய் காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த வீட்டோட அமைப்பெல்லாம் பாருங்கள். இந்த வீட்டோட அமைப்பை வச்சு அந்த வீட்டில் வாழ்கிறவன் பணக்காரன், கோடீஸ்வரன், ஏழ்மை அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம வந்து இங்கே சாக்ரிஃபைஸ் பண்ணவே முடியாது. ஸோ அது ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, கவர்மெண்ட் கொண்டு வந்து நல்ல திட்டம். இப்போ உதாரணத்துக்கு ஸ்கூலில் யூனிஃபார்ம் எதுக்கு யூஸ் பண்ணுறோம், அந்த வேறு வேறுபாடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற, இங்கே எல்லாருமே சமம் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம் இந்த வீட்டுடையது. எனிவே இப்போ இங்கே தான் நம்ம கட்ட போகிறோம், ப்ராசஸ் பண்ணுறோம். ஒன் இயராக தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் பார்த்தது காலித் பாய் அப்படின்னு ஒரு கான்ட்ராக்டர், பில்டர் மிஸ்டர் காலித். அவர் வந்து பாகிஸ்தான். ஸோ அவர் தான் இப்போ நமக்கு பண்ணி தர போகிறாரு.
ये बनाओ फिल्म।
ஆ
ये
house extension in England.
हाँ, House extension.
A hi viewers, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் ஒர்க் ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த ஒர்க் வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் வீக்ஸ் போக போகுது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கிலாந்தில் இந்த ஒர்க்ஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்கள். அண்டு நம்ம ஏற்கனவே போட்ட அந்த கழுத்து எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணியாச்சு, எடுத்து வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் வந்து இப்போ கிச்சன் எக்ஸ்டென்ஷன் வரப்போகுது. முடிஞ்சு வரப்போ தெரியும் உங்களுக்கு அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இவங்க கொண்டு வந்த டூல்ஸு, அந்த வேன்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே வந்து மேலே வந்து ஃபுல்லாக அந்த லேடர்லாம் வச்சுருவாங்க. இதை விரிச்சு விட்டவங்க அப்படின்னா இந்த வீட்டோடைய ஹைட்டு வரைக்கும் போகலாம், அவ்வளோ உள்ள லேடர்லாம் அதிலேயே இருக்கும். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் ஒரு five weeks travel with me, tour with Jeevan. இங்கே உள்ள ஒர்க்ஸில் எவ்வளோ தூரம் பண்ணுறாங்கங்கிறத நம்ம சுருக்கமாக அப்படியே பார்க்கலாம்.
ओ ये तो मूली है।
प्याज, ये प्याज है। ना ना ये ओ कबीर ने घर गए, उत्थै पैसे देई छोड़ो। जापा तो अच्छो एकदम पैसे दे छोड़ो। उस लिखना लिखना लिखो ना, पहला पहला लिखो फिर दो।
आपका वीडियो डालो।
चलो।
இந்த பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து சிமெண்ட் கலவை போடுற மிஷின். நம்ம ஊரில் இப்போ நிறைய பார்க்கலாம். பட் நம்ம ஊரில் பெரிய பெரிய பில்டிங் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து ஒரு சின்ன ரூம் எடுக்கிற மாதிரி இருந்தால் கூட இதில் தான் ப்ராப்பரான கலவைகள் வந்து போடுறாங்க. ஸோ அந்த மிஷினில் தான் இப்போ நம்ம கலவை போட்டு அங்கேருந்து அந்த சிமெண்ட் காங்கிரீட் கொண்டு வந்து இந்த பேஸ்மெண்ட்டில் பண்ண போகிறாங்க.
Bhaiya, I'm promoting your work, Bhaiya. I'm promoting your work.
Friends, இப்போ பார்த்தா தெரியும், வானம் தோண்டியாச்சு. வானம் தோண்டி கீழே எழுப்பிட்டாங்க. நல்லா கவனிங்க, இங்கே இந்த வால் எப்படி கட்டுறாங்கன்னு பாருங்களேன். ரொம்ப வித்தியாசமான முறையாக இருக்கும். ஒத்த செங்கல் வச்சு ஒரு வரிசையும் இடம் கொஞ்சம் கேப் விட்டு இன்னொரு செங்கல் வச்சு இன்னொரு வரிசையும் கட்டுவாங்க. கட்டிட்டு இந்த கேப்பில் ஒரு ஃபில்லிங் பண்ணுவாங்கங்க. ஸோ இங்கே உள்ள கட்டுமான பணிகள் எப்படி நடக்குங்கன்னு நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே உள்ள செங்கல் பாருங்களேன், இங்கே வித்தியாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அந்த ஹோல் ஹோலாக இருக்கும். இதுக்குள்ளே வந்து ஃபில்லிங்ஸ் வச்சு ஃபில் பண்ணுவாங்க. ரொம்ப வித்தியாசமான மெத்தடுங்க, நம்ம ஊரில் கட்டுற மாதிரி இல்லை. இங்கே பாருங்க, இப்போ இவ்வளோ தூரம் வந்திருக்குது வேலைகள். ரெண்டு இடத்துல செங்கல் கட்டுவாங்கங்க. பாரு தெரியும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு இங்கே ஒரு லேயர் கட்டுவாங்க, அப்புறம் இங்கே ஒரு லேயர் கட்டுவாங்க, தெரியுதுங்களா? நடுவில் இங்கே பாருங்களேன், இது ஃபில்லிங்ஸு. இது வச்சு இது வந்து இவ்வளோ கேப் விட்டுருவாங்க. இங்கே செங்கல், ஒரு கல் செங்கல், இங்கே ஒரு செங்கல், நடுவில் ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும், தெரியுதுங்களா? இது எதுக்குன்னா குளிர் வெப்பம் தாக்காமல் இருக்கிறதுக்காக நடுவில் ஃபுல்லாக அப்படி மாதிரி ஃபில் பண்ணுவாங்க. நடுவில் கேப் விட்டுட்டு கட்டுவாங்க. ஸோ இது கீழே வந்து காங்கிரீட் இருக்குது இங்கே இந்த அளவுக்கு. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இது நம்ம புதுசாக கட்டுற பில்டிங். அதாவது இந்த வீட்டோடைய வருஷம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் கட்டப்பட்ட வீடுங்க இது. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நூறு வருஷம் ஆக போகுது. இது வந்து இது இந்த இடம் மட்டும் கட்டி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருடங்கள் ஆகுது. ஸோ இப்போ இது அதுக்கடுத்து நம்ம எக்ஸ்டென்ஷன் பண்ணுறோம். ஸோ அதனால இந்த வித்தியாசம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேர்ந்து இருக்கும், இது சேர்ந்து இருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே செவர் வந்து இதோடு முடிஞ்சு இதோடு இருக்குது. ஆனால் இங்கே தான் கட்டுறாங்க பாருங்க. ஒரு கல் இடம் விட்டு கட்டுவாங்க. ஏன்னா இது வந்து புது பில்டிங்கு, இதுக்கு இதுக்கும் உள்ள வித்தியாசம் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடம் எக்ஸ்டென்ஷன் வந்து இப்படி பண்ணி கட்டுறாங்க. அதை விட முக்கியமான விஷயம், இப்போ இவ்வளோ தான் நம்ம கட்டுறோம். இந்த இடம் தான். அந்த மேலே ஓடு தெரியுது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஹைட்டு வரும், அவ்வளோதான். இந்த இடத்துக்கு ஆகக்கூடிய மதிப்பு என்னென்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபாய். அதான் உள்ள கிச்சன், இங்கே வந்து கிச்சன் எக்ஸ்டென்ஷன் உள்ள வந்து நம்ம முடியும் போது பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட தேர்ட்டி லேக்ஸ் தேர்ட்டி லேக்ஸ்க்கு நம்ம ஊரில் ஒரு வீடே கட்டிடலாம். இங்கே இந்த அளவும் கட்ட முடியும். இதுக்கும் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கே தான் கட்டலாம்னு நினச்சோம், அவங்க பெர்மிஷன் கொடுக்கல, ஏன்னா வியூ மறைச்சிரும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் இப்போ சைட்டில் இங்கே கட்டுறோம் நாங்கள். இதுக்கும் ஏகப்பட்ட லோனு கடன்லாம் போட்டு இறக்கி இறக்கி வச்சா கடைசியில் வர்றது நம்ம நிற்கும் நம்ம இடம் இவ்வளோ தான். இங்கே இடத்துல நின்று வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இத்தனை உண்டு. அதாவது ரொம்ப சின்ன கிச்சனு. இப்போ இந்த வாழை இடித்து கொஞ்சம் பெருசாக போகிறோம், அவ்வளோதான். இதுக்கு இவ்வளோ பட்ஜெட். இவ்வளோ பட்ஜெட்டையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது. எவ்வளோ ஒரு ரெஃப்யூஸ் ஆனது ஃபைல்ஸு, அதுக்கு எவ்வளோ நம்ம இது பண்ணோம் அப்படிங்கிற எல்லா விஷயமே இருக்குது. அப்படியே ஸ்லோவாக கூட பார்த்துட்டே ட்ராவல் பண்ணுங்கள். Hope you like with this channel. நம்ம சேனலில் ஒரு டூர், அதாவது மற்ற இடங்களை மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்களும் நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். அதையும் தாண்டி என்னுடைய திரைப்படங்களையும் நான் உங்கள் கூட பகிர்ந்துட்டு வரேன். நான் எடுத்த நான் டைரக்ட் பண்ணிட்ட ப படங்களையும் உங்க கூட பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறேன். ஸோ அதுவும் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். So give always supports. So இதெல்லாமே வந்து ஸ்கிப்பு வரும். இந்த ஸ்கிப்பில் இதெல்லாம் அதில் கொண்டு போயிடுவாங்க. அதுவும் கொஞ்சம் நாளாக வந்துடும். ஒரு பெரிய ஸ்கிப்புமே வைப்பாங்க, அதில் எல்லாமே இது போயிடும். பார்க்கலாம் வாங்க.